அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, Ancient Medieval History. சரியா? பண்டைய கால இடைக்கால இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புத்தகம் ஆசிரியர். ஸோ இந்த புத்தகம் அல்லது எழுதின ஆசிரியர். ஸோ இந்த நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு புத்தகம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த புத்தகத்தை படித்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக வந்துடும். ஸோ ஏன்னா ஏன்சியன்ட் மிடிவல் வந்து அவ்வளோ படிக்க மாட்டாங்க யாரும். இடைக்கால இந்தியாவும் பண்டைய கால இந்தியாவும் யாரும் படிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த ஏ ஏன்சியன்ட் இந்தியாவை பொறுத்தவரை முக்கியமான டாபிக்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே கவர் பண்ணி. ஸோ அதில் இன்னைக்கு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இந்த புத்தகம் ஆசிரியர். ஸோ இது எல்லா எக்ஸாம்பிளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புத்தகத்தை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். ஒன்று இல்லாட்டி மேத்ஸ் தி ஃபாலோயிங்கில் இருக்கும், இல்லாட்டி ஒரு புத்தகத்தை கொடுத்து அதோட ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. சரியா? அந்த மாதிரி தான் நான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட பிடிஎஃப் நம்ம Telegramல ஷேர் பண்ணுவோம். ஸோ Telegramல ரெண்டுமே இருக்குது, இங்கிலீஷும் தமிழ் ரெண்டுமே இந்த பிடிஎஃப்ல இருக்குது. ஸோ Telegram link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி Telegram join பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் புக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தசாஸ்திரம். ஸோ இது எழுதுனது கௌட்டல்யர். சரியா? ஸோ நிதிசாரா. ஸோ இது எழுதுனது கமண்டகா. இதெல்லாம் முக்கியமான புச புக்கு எல்லாமே. அடுத்து அஷ்டத்தியாயி பணினி. ஸோ மகாபாசியா பதஞ்சலி. இந்த அஷ்டத்தியாயி மகாபாசியா அடிக்கடி கேட்பாங்க. அஷ்டத்தியாயின்றது பணினி, மகாபாசியன்றது பதஞ்சலி. சரி, அடுத்து மாளவி அக்னிமித்ரா. ஸோ இது வந்து காளிதாசர். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு புக் இது. அடுத்து முத்ர ராட்சசா விசாகதத்தா, ஹர்ஷச்சரிதா பானபட்டர். ஸோ இந்த நூ இந்த முப்பத்தஞ்சு புக்கை நீங்கள் படிச்சுட்டு எந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலும் இந்த புக்ல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கண்டி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வரும். அடுத்து இண்டிகா, இண்டிகா வந்து மெகஸ்தீன்ஸ். அதே மாதிரி புத்த சரித்தம் வந்து அஸ்வகோசா. இந்த புக்குமே அடிக்கடி கேட்பாங்க. புத்த சரித்தா அஸ்வகோசா, விசுதமாக புத்தகோசா. ஸோ இந்த ரெண்டு புக்கு பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து பட்டினப்பாலை கடியலூர் உருத்திர கண்ணனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு யூனிட் எயிட்ல வரும். இந்த இது இது வரைக்கும் ஃபுல்லாக பட்டினப்பாலை பட்டினப்பாலை வந்து சோழர்களை பற்றி பேசும். அதே மாதிரி சேரர்களை பற்றி பேசுறது பதிற்று பத்து. சரி, பதிற்று பத்து. ஸோ சோழர்களை பற்றி பேசுனது பட்டினப்பாலை. சரியா? கடியலூர் உருத்திரக்கண்ணா கடியலூர் உருத்திரக்கண்ணனார் பட்டினப்பாலை எழுதுனது. சிலப்பதிகாரம் எழுதுறது இளங்கோவடிகள். அதே மாதிரி மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், பாரதம் வந்து பெருந்தேவனார், அதாவது பாரதம் பாடிய பெருந்தேவனார் சொல்லுவோம் நம்ம. இது எல்லாமே யூனிட் எயிட்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக். அடுத்து பஞ்ச சித்தாந்தகம் வந்து வராகமீரா. சரி, வராகமீரா. அதுக்கடுத்து கீர்த்தனா அர்ஜுனியம் வந்து பாரவி. சரி, பாரவி. அடுத்து தாசகுமார சரித்தம் தண்டின், பஞ்சதந்திரம் விஷ்ணு சர்மா. ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு. அடுத்து ஆரியபட்டியா சூரிய சித்தாந்தம். ஸோ ஆரியபட்டியா சூரிய ரெண்டுமே ஆரியபட்டா. ஸோ இந்த ஆரியபட்டியான்றது ஆரியபட்டா பேர்ல இருக்கு. அதே மாதிரி சூரிய சித்தாந்தம் ஆரியபட்டா, பிரம்ம சித்தாந்தம் பிரம்மகுப்தா. ஸோ பேர்லயே இருக்கு. ஸோ இந்த மாதிரினா ஈஸியாக உங்களுக்கு மேத்ஸ் ஃபாலோயிங்ல இருந்தால் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நவநீதகம் தன்வந்திரி. ஸோ தன்வந்திரின்றது மெடிக்கல், அதாவது ஒரு டாக்டர். ஸோ டா மெடிக்கல் பற்றி டீல் பண்ணுறது தன்வந்திரி. ஸோ அது அவர் எழுதின புக்கு நவநீதகம். சரி, அடுத்து மகாபாஸ்கரா பாஸ்கரா. ஸோ இதுவுமே உங்களுக்கு பேர்லேயே இருக்கும். அதே மாதிரி கவிராஜ மர்கா அமோக வர்ஷா. ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு. அடுத்து தைக்கி இ ஹிந்து. தஹிக் இ ஹிந்து வந்து பார்த்தீங்கன்னா அல்பருனி. ஸோ அல்பருனி, தபாக்கத் இ நசிரி, மின்ஹஜ் சிராஜ். இது எல்லாமே டெல்லி சுல்தானேட்ல வருது. ஸோ இது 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 வரைக்கும். ஸோ சானாமா வரைக்கும் டெல்லி சுல்தானேட். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ தபாகத் இ நசிரி, மின்ஹஜ் சிராஜ், துக்ளக் நாமா அமீர் குஸ்ரோ, ஷானாமா ஃபிர்தௌசி. ஸோ இந்த துக்ளக் நாமாவும் ஷானாமாவும் அடிக்கடி கேட்பாங்க. துக்ளக் நாமா அமீர் குஸ்ரோ, ஷானாமா வந்து ஃபிர்தௌசி. அமுக்த மாலியாதா ஜாம்பவதி கல்யாணம். இந்த அமுக்த மாலியாதா ஜாம்பவதி கல்யாணம் விஜயநகர பீரியட்ல வரும். ஸோ எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். ஸோ இது வந்து துளுவா வம்சத்தை சேர்ந்தவர். துளுவா வம்சத்தை சேர்ந்தவர் தான் கிருஷ்ணதேவராயர். அவர் எழுதுனதா ரெண்டு, ஒன்று அமுக்த மாலியாதா, ஜாம்பவதி கல்யாணம். அமுக்த மாலியாதான்றது தெலுங்கு, சரியா, தெலுங்கு புக்கு. ஜாம்பவதி கல்யாணன்றது சான்ஸ்கிரிட், சரியா, சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதம். அடுத்து பாண்டுரங்க மகாமத்தியா, இது வந்து தெனாலி ராமகிருஷ்ணன். தெனாலி ராமகிருஷ்ணன் யாருன்னா கிருஷ்ணதேவராயர் அவையில ஒரு முக்கியமான அமைச்சர் தான் தெனாலி ராமகிருஷ்ணன். ஸோ அவர் எழுதுனது தான் பாண்டுரங்க மகாமத்தியா. அடுத்து ஹுமாயூன் நாமா பார்த்தீங்கன்னா குல்பதான் பேகம், ரொம்ப முக்கியமானது. இது வந்து டெல்லி முகல்ல வரும். சரியா, இது வரைக்கும் டெல்லி சுல்தானேட். அதாவது தகாக்கி இ ஹிந்த் அல்புருனி, தபாக்கத்தி நசிரி, மின்ஹஜ் சிராஜ், துக்ளக் நாமா, ஷானாமா. துக்ளக் நாமா அமீர் குஸ்ரோ, ஷானாமா ஃபிர்தௌசி. இது எல்லாமே டெல்லி சுல்தானேட். அடுத்து ஹுமாயூன் நாமான்றது குல்பதான் பேகம் எழுதுனது. ஸோ இதுல இருந்து முகல் பீரியட் வந்துடும் உங்களுக்கு. சரி, ஹுமாயூன் நாமா குல்பதான் பேகம். பாட்ஷா பேகம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் எழுதியிருப்பாங்க. ஒன்று அப்துல் ஹமீத் லஹோரி மற்றும் முகமது வாரிஸ். ஸோ ரெண்டுமே சமச்சீர் புக்ல இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. சரி, பாட்ஷா பேகம் அப்துல் ஹமீத் லகோரி மற்றும் முகமது வாரிஸ். துகு துசுகி பாபரி வந்து பாபர். ஸோ பாபரி பாபர். ஸோ நான் வச்சுக்கோங்க. அக்பர் நாமா அபுல் ஃபாசில். ஸோ ரொம்ப முக்கியமானது அக்பர் நாமா, பாபர் நாமா. ஸோ இது மாதிரி ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஐனி அக்பரி வந்து அபுல் ஃபாசில். ரெண்டுமே அபுல் ஃபாசில். அக்பர் நாமாவும் அபுல் ஃபாசில் தான், ஐனி அக்பரி அபுல் ஃபாசில் தான். அடுத்து ஆலம்கீர் நாமா வந்து முகமது காசிம். சரி, ஆலம்கீர் நாமா முகமது காசிம். ஸோ ரொம்ப முக்கியமானது. எல்லாமே முகல் முகல் பீரியட்ல வர்றது. அதுக்கு முன்னாடி விஜயநகர பீரியட், அதுக்கு முன்னாடி டெல்லி சுல்தானேட் பீரியட், இது எல்லாமே மிச்சம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏன்சியன்ட் பீரியட்ல வந்தது. சரி, அதுக்கடுத்து டெல்லி சுல்தானேட்லேருந்து முகல் பீரியட்ல வருது, அதுக்கு முன்னாடி ஏன்சியன்ட் பீரியட்ல வருது. ஸோ இது எல்லாமே முக்கியமானது. மொத்தமே உங்களுக்கு முப்பத்தஞ்சு புக்கு தான் இருக்கும். ஸோ இந்த முப்பத்தஞ்சு புக்கை படிச்சாலே கண்டிப்பாக ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி வந்து கண்டிப்பாக வந்து வந்துடும் இந்த புக்கை பற்றி. நான் இந்த பிடிஎஃப்பும் நம்ம Telegram ஷேர் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இதை ஷேர் பண்ணிட்டு அவங்கள வந்து Telegram லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் சொல்லிடுங்க. ஸோ Telegramல பிடிஎஃப் வந்து நாளைக்கு வந்து ஷேர் பண்ணுவோம், நம்ம டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாச்சும் உங்களுக்கு சப்ஜெக்ட்ல ஏதாவது டவுட் இருந்தாலோ, ஸோ இல்லாட்டி வேற எந்த வீடியோ போடணுமோ, ஸோ அதை ஏதாவது இருந்தாலும் ஸோ கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்ம வந்து அடுத்த வீடியோ போடலாம். நன்றி.